Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பற்றின நண்பர்களே, அருமையான பதிவு தாங்க. நான்கு சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம ஃபார்மில் நான்கு சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நான்கில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தலையீத்து கிடாரிங்க, இரண்டு இரண்டாம் ஈத்துங்க. இரண்டாம் ஈத்துலேயும் பல்லு நிற்கிதுங்க. நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்றுங்க. தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னாங்க நாலு பல்லுமே, இரண்டுமே நாலு பல்லுங்க. அனைத்து மாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே சுழி சுத்தத்தில் இருக்குங்க. எல்லாமே வந்து அதிக கறவைத்திறன் கொண்ட வருகுதாங்க. 15 டு 20 அந்த ரேஞ்சு கறக்கூடிய மாடு மட்டும்தாங்க இப்போ வீடியோவில் போட்டிருக்கோம். ஒன்று வந்து 13 இருக்குங்க. அந்த செவலை வந்து 13 இருக்குங்க. இந்த செவலை வந்து தலைசன்லேயே வந்து 17 லிட்டர் கறந்த மாடுங்க. மடியமைப்பு பாருங்க, அருமையான மடியமைப்பில் இருக்கு நண்பர்களே. அனைத்தும் சுழி சுத்தத்தில் இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கடான்னு பார்த்தீங்கன்னாங்க சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் நண்பர்களே. டிரான்ஸ்போர்ட் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபோன்லேயும் டீட்டெயில் கேட்டுக்கோங்க நண்பர்களே. இதோட வீடியோ தனித்தனியாக நம்ம செப்பரேட்டாக போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சதும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி.